தனுசு ராசி பற்றி. தனுசு ராசி அன்பர்களே, இந்த வருடம் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய முழு பலன் உங்களுக்கு என்ன செய்ய போகிறது, இவை எல்லாமே உங்களுக்கு கிளியர் செய்து தரப்படும். அதாவது முழுமையாக சுபத்தன்மையான ஆண்டாக அமையும். ராசிக்கு 12ஆம் இடத்தில் கூடிய அங்காரகனுடைய செவ்வாய் சாரத்தில் செல்லும் பொழுது
தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு குரு பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னா நல்லா இருக்காரு. கலத்திர குருவா இருக்கார். ஏழாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவரை கலஸ்திர குரு அப்படிம்பாங்க. பொதுவாகவே குரு ஏழுல வந்து உட்கார்றாரு அப்படின்னாலே குரு பகவான் வந்து உட்கார்றதுனால என்ன பண்ணுவாரு அப்படின்னா, தனுசு ராசி அன்பர்கள் நீங்க ஜென்னா இருந்தாலும் சரி, இல்லை லேடியா இருந்தாலும் சரி, உங்களுக்கும் உங்க ஸ்பௌஸ் பார்ட்னர் இதெல்லாம் வந்து பாருங்க, குரு பகவான் வந்து ஏழாம் பாவத்துல உட்காரும் போது ஓவர் கம் ஆகும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
அப்படின்னாலே அதாவது
இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க.
பாவம்.
அதாவது கலத்திரஸ்தானத்துல இருந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்தை பார்க்கிறார். மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். தனுசு.
தனுசு ராசி பற்றி. தனுசு ராசி அன்பர்களே, இந்த வருடம் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய முழு பலன் உங்களுக்கு என்ன செய்ய போகிறது என்பதை பற்றிய பதிவு. தனுசு ராசிக்காரங்க, 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் நாள், வைகாசி மாதம் 31ஆம் நாள் பின்னிரவு நடைபெறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எந்த விதமான நன்மையை தரப்போகிறது என்பதை பற்றிய ஒரு பதிவுங்க. ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் இருந்த குரு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் அமரப்போகிறார். 7ஆம் இடத்தில் வந்தவுடன் உங்களுக்கு என்னவெல்லாம் செய்ய போகிறார் என்பதை பற்றிய பதிவு. அதாவது இந்த ஆண்டு எப்படினாலும் நீங்கள் கடன் பட்டிருப்பீங்க. வீட்டில் பொன் பொருள் இருந்தால் அடமானத்துக்கு போயிருக்கும், லோன் வாங்கியிருப்பீங்க. கடன் இல்லாது கண்டிப்பாக இருக்க வாய்ப்பே கிடையாது. உடல் உபாதை வந்திருக்கும், வைத்திய செலவாயிருக்கும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு வலிய வழக்கிட்டு உங்களை பிரச்சனை இழுத்துருப்பாங்க. இவையெல்லாம் நடந்த ஆண்டு கடந்த ஆண்டு. ஆனால் இந்த ஆண்டு இவை எல்லாமே உங்களுக்கு கிளியர் செய்து தரப்படும். அதாவது முழுமையாக சுபத்தன்மையான ஆண்டாக அமையும். காரணம், சப்தமஸ்தானமை 7ஆம் இடத்தில் அவர் அமையும் பொழுது சதுர்கேந்திரத்தில் 1 4 7 10 என்று சொல்வார்கள். 1 4 7 10 குரு என்னுடைய அந்தணன் இருக்க சுபன் இருக்க என்றும் சுபமங்கலம் உண்டாம், வெற்றி மேல் ஒற்று உண்டாம், அமங்கலமா அற்றுப்போகும், மங்களமே நிலைக்கும், நீடித்து வாழ்க்கை கிடைக்கும், நிறைவான செல்வம் கிடைக்கப்பெற்று வளமான வாழ்வு கிடைப்பதற்கு அச்சாரமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். ஏன்னா ராசிநாதன் குரு அவர் அங்கிருந்து 7ஆம் இடம், எதில் இருந்து 7ஆம் இடத்தை பார்த்தா உங்களை எப்படி தூக்கி வச்சிருவாரா இல்லைங்களா? உங்களுடைய ராசிநாதன் அவர். அந்த ராசிநாதன் குரு ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து மிருகசீர நட்சத்திர பாதசாரம் வாங்கும் பொழுது உங்க ராசிக்கு 5 12 சாரத்தில் செல்லும் பொழுது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் வழிபெறும், புத்திரருடைய நலன் வளர்ப்பெறும். அதே நேரத்தில் அவருடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் கூடிய அங்காரகனுடைய செவ்வாய் சாரத்தில் செல்லும் பொழுது நீங்கள் புதிய வீடு வாசல் மண்மணி யோகங்கள் வாங்குவதற்குரிய காலங்கள் அமையும். இவையெல்லாம் நடக்கக்கூடிய காலம். அதைவிட எதிராளியாக இருக்கக்கூடிய உங்கள் வாழ்வில் மனப்பிரச்சனையில் உங்கள் கணவன் மனைவி ஒற்றுமையில் ஏதேனும் பிரச்சனை பிரிவு ஏற்பட்டால் அவைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்க வேண்டிய காலம் இந்த காலமாக அமையும்.
தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னா நல்லா இருக்காரு, கலத்திர குருவா இருக்கார். ஏழாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவரை கலஸ்திர குரு அப்படிம்பாங்க. பொதுவாகவே குரு ஏழுல வந்து உட்கார்றாரு அப்படின்னாலே தனுசு நீங்க ஆல்ரெடி குருனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் தான், ஓகேங்களா? அப்ப உங்களுக்கு ஏழாம் பாவத்துல வந்து உட்காரும் போது என்ன ஆகும் அப்படின்னா எல்லா நல்லதையும் குரு பகவான் செஞ்சிடுவார். அவரோட ஒரு வீடு இல்லைங்களா, அதாவது அவரோட ஆசி பெற்ற ஒரு ராசி அப்படின்றதால நிறைய நல்லது செஞ்சுட்டு வர, அதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். என்ன தனுசு ராசி அன்பர்கள் இப்ப அர்த்தாஷ்டம சனி நினைச்சு பயந்துட்டு இருக்கீங்க, பெருசா கவலைப்படாதீங்க. குரு நிறைய நல்லது செஞ்சிடுவார். இப்ப ஏழாம் பாவத்துல குரு பகவான் வந்து உட்கார்றதுனால என்ன பண்ணுவார் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள் நீங்க ஜென்னா இருந்தாலும் சரி இல்ல லேடியா இருந்தாலும் சரி, உங்களுக்கும் உங்க ஸ்பௌஸ் பார்ட்னர், அதாவது உங்களுக்கும் உங்க ஒய்ஃபு இல்லை உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்குமான ஒரு மனமுட்டம் அப்படின்றத சாலிடா நல்லிஃபை பண்ணிடுவாருங்க. பொதுவாகவே குரு பகவான் வந்து பாருங்க, கணவன் மனைவி உறவு முறை எவ்வளோ இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கு அப்படின்னாலும் கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து நிப்பாட்டுவார். கடைசி வந்து பாருங்க பிரிய உடமையாவது பார்த்துருவார். இது வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் செய்வார். கணவன் மனைவிக்குள்ள இருக்க ஒரு அந்யோன்யமின்மை, மனமுட்டம், மன கஷ்டம், மன சஞ்சலம், ரெண்டு பேருக்கும் பெருசா ஒத்து வரலைங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லை, ஒரே வீட்லயே இருக்கோம் பேசிக்கவே மாட்டேன்றோம், ஒரே வீட்லயே இருக்கோம் பார்த்துக்கவே மாட்டேன்றோம். எனக்கு ஏதாவது வேணும்னா கூட என் குழந்தை தான் வந்து பாருங்க அவங்க அப்பா கிட்ட கேட்டு சொல்லும். இந்த மாதிரி எத்தனை ஜாதகம் வந்து சொல்றாங்க, எத்தனை கிளைண்ட்ஸ் வந்து ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்றாங்க, ஒரே வீட்டில் இருக்கோங்க, என் ஒய்ஃப் கிட்ட நான் பேசுறதே இல்லைங்க, ஏதாவதுன்னா அவங்க சீட் எழுதி வைப்பாங்க, நான் அதுக்கான வந்து காசு கொடுப்பேங்க இப்படின்னு சொல்ற ஹஸ்பண்டையும் நாங்கள் பார்க்குறோம். இதெல்லாம் வந்து பாருங்க குரு பகவான் வந்து ஏழாம் பாவத்தில் உட்காரும்போது ஓவர் கம் ஆகும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க.
பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட ரிலேஷன்ஷிப்பையும் குறிக்குது. அப்போ பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடு அப்படின்றதும் காணாமல் போகும். பொதுவாக ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம் அப்படின்னா பார்ட்னர்ஸ்குள்ள ஒரு நல்ல இணக்கம் அப்படின்றது வேணுங்க. இல்லைன்னா என்ன ஆகும், அந்த தொழிலில் பெருசாக வந்து ஒரு முன்னேற்றம் மேன்மைன்றது கிடைக்காது. எப்படி கொண்டு வர முடியும்? கொண்டு வர முடியாது இல்லைங்களா? ஆக ஒரு இணக்கம், நல் இணக்கம் அப்படின்றது குரு பகவான் ஏற்படுத்துவார். ஆக தொழில் வந்து பாருங்க மேலே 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 உயர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டு, கவலைப்பட வேண்டாம். அடுத்து குருனோட பார்வை ஒன்னாம் பாவம் சுயஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆல்ரெடி தனுசு வந்து பாருங்க ரொம்ப பர்ஃபெக்ஷனான பர்சனாலிட்டிஸ், தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கவங்க, 4 பேருக்கு நல்லது செய்யக்கூடியவங்க. கேட்டு தான் நான் நல்லது செய்யணுமா அப்படிலாம் கிடையாது. எதிர்பார்க்காம 4 பேருக்கு நல்லது செய்யக்கூடியவங்க, அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க, புத்திமதி சொல்லக்கூடியவங்க, நல்ல ஆசானா இருக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். 12 ராசிகள்ல அதிகப்படியான இறை நாட்டம், இறை ஆற்றலை உணரணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் தனுசு தான். இறை வழிபாட்டில் அதீதமான ஒரு ஈடுபாடு எல்லாமே தனுசுக்கு உண்டு. அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் இன்னும் வந்து சுயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் அந்த என்ன உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா நல்ல குணங்களும் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற டெண்டன்சி இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் தான், நம்ம பெருசாக யோசிக்க வேண்டியதில்லை.
ஏழாம் இடத்தில் குரு வந்து அமர்ந்தவுடன் நல்லதே நடக்க, நல்லதே செய்ய, நல்ல தீர்வை தருவார். அதாவது நம்ம சேர்ந்து வாழலாம், சேர்ந்து வாழலாம், இது வரைக்கும் அப்படியே சகிச்சு சகிச்சு போயிட்டு இனிமேல் வாழவே முடியாதுன்னு சொல்லி ஒரு முற்றுப்புள்ளி எடுத்து ஒரு முடிவெடுத்து அதற்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு முடிவை எடுத்து ரெண்டு பேரும் பிரிந்து கொள்ளக்கூடிய காலமும் வரும். ஒன்று. இன்னொன்று, நாம் பிரிந்து விடலாம் என்று நினைத்த தம்பதியர்கள் இல்லை இல்லை நம்ம குழந்தைகளுக்காக சேர்ந்து வாழ வேண்டும் என்று முடிவெடுத்து அவர்கள் இருவரும் இணைவதற்குண்டான காலமும் இந்த காலம் அமையும். ஒரு சுபம், இன்னொரு வேறு விதமான சுபம். மொத்தத்தில் இந்த ஏழாம் இடத்திலுள்ள குரு பகவான் அதே போன்று நிறுவனங்களில் பங்குதாரர்களை விலக்கி புதிய பங்குதாரர்கள் வருவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. பழைய பங்குதாரர்கள் விலகி புது பங்குதாரர்கள் வந்து நிறுவனத்தின் வளர்ச்சி பாதைக்கு செல்வக்கூடிய காலமாக அமையும். அதே நேரத்தில் உங்களுக்கு புதிய முதலீடுகள், புதிய ஒரு உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே புதிய முதலீடுகள், உங்கள் தொழிலுக்கு முதலீடு செய்வதற்கு புதிய வருவாய் வந்து சேரும், பொருளாதாரம் வந்து சேரும். ஏற்றுமதி தொழில் இருப்பவர்கள், வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்பவர்களுக்கெல்லாம் இந்த காலம் நல்ல முன்னேற்றமான காலம். அந்நிய தேச பிரவேசிப்பவர்கள், அந்நிய தேசத்துடன் தொழில் தொடர்பு இருப்பவர்கள், அடுத்தடுத்த ஊர்களுக்கு சென்று பயணித்து தொழிலை மேம்படுத்துபவர்களுக்கெல்லாம் இந்த காலம் ஒரு பொற்காலமாக அமையும் என்று அமைக்கப்படுகிறது. அதே போன்று புதிய தொழில், புதிய பயணம், புதிய பாதை, புதிய அனைத்துமே புதிய, எல்லாமே புதிய நட்பு வந்து கிடைக்கும். அதாவது ஆட்டுவதும் ஆட்டி படைப்பதும், காட்டுவதும் காட்டி மறைப்பதும், கூட்டுவதும் கூட்டி பிரிப்பதும், கண்ணுதலான் முன்னமைந்த ஏற்றின்படி என்றிருந்த சிவபோக சாரத்தின் செயலின் கூட்டின்படி உங்களுக்கு புதிய புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள், புதிய புதிய உறவுகள் கிடைக்கப் பெறுவார்கள், புதிய புதிய முகவர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். இன்னொன்று, உங்களுக்கு தொழில் புதிய புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள், புதிய புதிய உங்களுக்கு எல்லாமே புதியனவர்களாக வந்து சேர்ந்து உங்களுக்கு வளர்ச்சி பாதைக்கு அச்சாரம் விடுவார்கள். உங்கள் வளர்ச்சி பாதையை பயணிப்பதற்கு, இணைந்து பயணிப்பதற்கு அவரால் வரக்கூடிய காலம் இந்த காலம், இந்த குரு பெயர்ச்சி 2025 உங்கள் ஜாதகத்தில், அவரவர் ஜாதகத்தில் குரு தசையோ குரு புத்தியோ நடைபெற்று கொண்டிருந்தால் மிகப்பெரிய பொற்காலமாக இந்த காலம் அமையும் என்பது உண்மை. அவர் குரு சாரமான புனர்பூசத்தில் பயணிக்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு அதிகமான ஒரு முழு பலன் கிடைக்கும். இதுவரை வீடு இல்லாதவர்கள், வாசல் இல்லாத, சொந்த வீடு சொந்த மனை இல்லாதவர்களுக்கு சொந்த வீடு சொந்த மனை சொந்த பூமி அமையும் காலம். சொந்தமாக வண்டி வாகனம், சொந்தமாக வண்டி வாகனம் வாங்க வேண்டிய காலம். சொந்தமாக பொன் நகை இல்லாதவர்களுக்கு சொந்தமாக பொன் நகைகள் வந்து வீடு இல்லை வந்து சேர வேண்டிய காலம். அனைத்துமே இதுவரை இரவலாக இருந்தவை எல்லாமே இனிமேல் எல்லாமே சொந்தமாக மாற வேண்டிய காலமாக அமையும். அதனால குறிப்பாக சொல்கிறேன், ஒரு தனுசு ராசி இருக்கீங்க, ஒரு வீட்டில் குடியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டு ஓனரே வந்து வாடகைக்கு இருக்க வீட்டு ஓனர் அந்த வீடை நீங்களே எடுத்துக்கோங்க, எனக்கு அப்பப்போ பணத்தை மெதுவாக கொடுங்கன்னு உங்கள் பேரில் அந்த வீடை ரெஜிஸ்டர் பண்ணி வீடு உங்களுக்கே சொந்தமாகி அதை நீங்கள் வந்து அனுபவிக்க வேண்டிய காலமாக வரும். ஒரு தொழில் நடத்தி கொண்டிருப்பார், அந்த தொழில் செய்யக்கூடியவர் வந்து வேறு ஒரு தொழிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை அவருடைய உடல் சூழ்நிலை காரணமாக அந்த தொழிலை விட்டு விலக வேண்டிய நேரம் வரும். அந்த காலகட்டத்தில் அவர் வந்து உங்களுக்கு இந்த தொழில் நல்லா நடந்துட்டு இருக்கிற தொழில் என்னால் முடியலை, நீங்கள் இதை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த தொழிலை உங்களை ஒப்படைத்து விட்டு அவர் வேறு தொழில் செய்கிற காலகட்டமாக இருக்கும். எனவே இது வந்து அதாவது எல்லாம் ரெடி பண்ணி உங்கள்கிட்ட சாப்பிடுன்னு கொடுத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி எல்லாத்தையுமே சாறாக பிழிந்து, பழ ஜூஸை சாறாக பிழிந்து அமிர்தமாக உங்களுக்கு பருகுவதற்கு குடிப்பது போன்று பழத்தை நீங்கள் பழத்தை பறித்து அதை பக்குவப்படுத்தி அதை வந்து ஜூஸாக பிழிந்து அதற்கப்புறம் அதில் வந்து நறுமணங்கள்லாம் சேர்த்து நீங்கள் குடிக்கணுன்ற காலகட்டங்கள் எவ்வளோ எடுக்கும். ஆனால் உங்களுக்கு எல்லா வேலையும் ஒருத்தர் செஞ்சு இதை குடிப்பா பருகுப்பா அந்த அமிர்தம் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும், அதை போன்றது தான் இந்த குரு பெயர்ச்சியினுடைய காலம். எனவே நீங்கள் அமிர்தத்தை பருக தயாராகி விட்டீர்கள். உங்களுக்கு நல்ல விதமான உணவு கிடைக்க காலம் வந்து விட்டது. உங்களுக்கு நல்ல விதமான வாழ்வு கிடைப்பதற்கான காலம் வந்து விட்டது. நல்ல விதமான மறுமலர்ச்சி கிடைப்பதற்கான காலம் வந்துட்டது. வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, விட்டதெல்லாம் சென்று வரப்போகிறது. உங்களை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள், உங்களை விட்டு தொலைதூரம் சென்றவர்கள் அருகே வருவார்கள், உங்களை வசைபாடியவர்கள் வாழ்த்துவார்கள், உங்களிடமிருந்து விலகி சென்றவர்கள் இணைந்து செயல்படுவார்கள். உங்களுக்கு முற்றிலும் நற்பலனை தரக்கூடிய காலம் ஏழாம் பாவம். எதிரும் புதிரும் இணையக்கூடிய காலம். எதிரும் புதிரும் இணைந்தால் ஏற்றமான வாழ்க்கை உண்டு என்பது சொல்வார்கள். எனவே எதிரும் புதிரும் இணைந்தக்கூடிய காலம். இந்த காலத்தில் புதிய பயணம், புதிய பாதை, புதிய பிரிந்து சென்ற தம்பதியர் மீண்டும் ஒன்றாக இணைவர். அதாவது டைவர்ஸ் வாங்கி கூட கோர்ட்டு மூலமாக டைவர்ஸ் வாங்கி பிரிஞ்சு போயிருப்பாங்க.
திருப்பி மனம் மாறி கோர்ட்டாது கிட்டாது மனசு தாங்க நமக்கு தீர்ப்புன்னு சொல்லி திருப்பி கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து குடும்பம் நடத்திட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய காலம் இந்த காலம்.
ஏழாம் பாவம், அதாவது கலத்திரஸ்தானத்துல இருந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் பாவத்தை பார்க்குறார். மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். தனுசு உங்களுக்குள்ள ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அப்படின்றது வரும். அதே மாதிரி தம்பி, தங்கச்சி, தம்பி எந்த ஒரு சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், அங்காளி பையன், பங்காளி பையன், இல்லை அண்ணன் அண்ணன் நம்ம கூட பாசமாக இருக்கவங்க, அந்த மாதிரி நம்ம தம்பி தம்பி நினைக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் தம்பி ஸ்தானத்தில் இருக்கவங்களோட ஒரு ஆதரவு, ஒரு சப்போர்ட்டு, அது வந்து ஃபிசிக்கலி, மென்டலி, மாரலி, எக்கனாமிக்கலி இந்த மாதிரி சப்போர்ட் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. அதுக்கப்புறம் களத்திர குருவாக இருந்து ஒரு 11ஆம் பாவத்தை பார்க்குறார், லாபஸ்தானத்தை பார்க்குறார். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால சனி பகவானை அர்த்தாஷ்டம சனியா இருந்து 10ஆம் பாவத்தை பார்ப்பார். அதாவது தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். அவர் தொழிலை கெடுக்க பார்ப்பார், இவர் லாபத்தை பார்க்குறார். அப்போ அவர் தொழிலை கெடுக்க பார்த்தாலும் இவர் லாபத்தை கொடுத்துருவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் கெடுக்கிறாருன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். நீங்க பாட்டு உங்க வேலையில கான்சென்ட்ரேஷன் அப்படின்றது வைங்க. நம்ம வேலை ஓடணும், ஓடிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நான் எடுத்துக்கொண்ட வேலை முடிந்த பின்னாடி தான் என் கால்கள் ஓய்வெடுக்கும் அப்படின்று சிலர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம எந்த வேலையை எடுத்துட்டு இருக்கோம், நம்ம டெஸ்டினி ரீச் ஆன பின்னாடி தான் ஓடுற கால் வந்து ஓய்வெடுக்கணும். அந்த மாதிரி ஓடிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா சாலிடாக டெஸ்டினி ரீச் ஆயிடுவீங்க. சனியை பற்றிலாம் பெருசாக கவலைப்பட வேண்டாங்க. அவர் பாவம், அவர் வந்து என்ன பண்ணுவார், நம்ம ஹானஸ்டாக இருக்கோம்னா அவர் நம்மளை ஒன்றுமே பண்ண மாட்டார். அதே மாதிரி நம்ம சின்சியராக இருக்கோம், நம்ம டெடிக்கேட்டடாக இருக்கோம், ரொம்ப உழைக்கிறோம் அப்படின்னாலே சனி ஒதுங்கி நின்றுட்டார். காரணம் என்ன அப்படின்னா அவருக்கு உழைப்பு ரொம்ப பிடிக்கும், நியாயம் தவறாமல் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும், 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், 4 பேருக்கு நல்லது செய்கிறாங்க, 4 பேருக்கு புத்திமதி சொல்கிறவங்களும் ரொம்ப பிடிக்கும், 10 ரூபாய் ஈகை பண்ணுறவங்கள, 10 ரூபாய் வந்து ஒருத்தவங்களுக்கு தானம் பண்ணுறவங்களும் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் இயற்கையாகவே உங்களுக்கு இருக்குது இல்லைங்களா இந்த குணங்கள்லாம். அப்போ நம்ம அர்த்தாஷ்டம சனியை பற்றி எதுக்கு கவலைப்படுவானே, கவலைப்பட வேண்டியதில்லை. பட் பியாண்ட் that சில பல விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு மேன்மை, முன்னேற்றம், வளர்ச்சி, ஒரு நல்ல லாபத்தை ஏற்படுத்துவார். எப்படி அப்படின்னா, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், அந்த பிஸ்னஸில் ஃபாரின் கிளையன்ட்ஸ் நிறைய வரதுக்கு வாய்ப்பு உண்டு, புது கிராக்கிகள், புது கஸ்டமர்ஸ் நிறைய வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால எனக்கு டர்ன் ஓவர் அதிகமாகும், லாபம் அதிகமாகும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை குரு பகவான் செஞ்சுட்டு கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் நம்ம வந்து அர்த்தாஷ்டம சனியில் இருக்கும், குரு சூப்பர் டூப்பராக இருக்கார், இருந்தாலும் நம்ம ஏதாவது பரிகாரம் செய்யலாமா அப்படின்னா பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சிவ வழிபாடு, தனுசுனாலே சிவ வழிபாடுங்க, சிவ வழிபாடு பண்ணுங்க. நீங்க சிவன் கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு வாரந்தோறும் போக முடியும்னா போங்க, இல்லைன்னா மாத சிவராத்திரி போங்க, இல்லைன்னா பிரதோஷ காலகட்டத்தில் போங்க. எப்போ முடியுமோ அந்த நீங்க காலகட்டத்தில் போயிட்டு எப்போ முடியுதோ அப்போ போய் ஈசனை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுங்க. சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தி இருப்பார், அவரையும் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா குரு நல்லா தான் இருக்காரு, இருந்தாலும் தட்சிணாமூர்த்தியும் பார்த்துட்டு வாங்க. நிறைய நற்பலன்கள் அப்படின்றது, அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது சாலிடாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நாங்கள் வந்து பாருங்க தனுசு தான், ஆனால் வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். நாங்கள் வந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால் இது வந்து பாருங்க முக்கியமான விஷயங்கள்னா உங்களோட சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க.
தசை நல்லா இருக்கா? தசை நல்லா இருக்குன்னா 50% ஓகே. அதே மாதிரி கோச்சாரன் வந்து இப்போ சனி பெருசாக ஃபேவராக இல்லை அப்படின்னாலும் தசை புத்தி ஃபேவராக இருக்குது அப்படின்னா நம்ம செய்யலாம். சுய ஜாதகத்தில் குரு நல்லா இருக்காரா அதையும் பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு நீங்கள் செய்யலாம். இப்படி நாங்கள் பார்க்கணுங்க, எங்கள் சுய ஜாதகத்தை உங்ககிட்ட வந்து நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப்புக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். இப்போ வந்து பாருங்க, இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? சனியினால் வரக்கூடிய பிரச்சனைகள், இது சனியினால் வரக்கூடிய பிரச்சனைங்க. இதுக்கு முன்னாடி இருந்தே எங்கள் குடும்பத்தில் பெருசாக பஞ்சாயத்து, எனக்கும் எங்கள் ஒய்ஃப்க்கும் பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ். இது நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இணைஞ்சி இருக்கணும்னு விருப்பப்படுறோம். அதுக்கு ஏதாவது பூஜை முறைகள் இருக்கா? இருக்குது. அந்யோன்யம் அதிகரிக்க எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பாருங்க எங்களை விட்டு பிரிஞ்சிட்டாரு. ஆல்மோஸ்ட் இன்னொரு லேடி கூட தொடர்பு இருக்குது. அவள் ஏதோ தப்பாக ஒரு நெகட்டிவிட்டி செஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். எங்கள் ஹஸ்பண்டை திருப்பி நான் வந்து என் சைடு இழுக்க முடியுமா? அதுக்கு வசீகரன் பூஜா மாதிரி இருக்கா? இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து நாங்கள் ஒரு புதுசாக வீடு கட்டணுங்க. அந்த வீடு கட்டினதுலேருந்து எங்கள் வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லைங்க. அந்த வீட்டில் ஏதாவது தோஷம் இருக்குமா? தோஷ நிவர்த்தி பூஜை முறைகள் இருக்கா? இருக்குது. எங்களுக்கு தீராத கடன் இருக்குது. அந்த கடன்லேருந்து வெளியே வரத்துக்கு பூஜை முறைகள் இருக்கா? இருக்குது. பிள்ளைங்க வந்து பாருங்க பெருசாக வந்து எங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, மட்ட சவகாசம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்குது. அதுலேருந்து வெளியே வரத்துக்கு பூஜா முறைகள் இருக்கா? இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆன்லைனில் சொல்லி கொடுக்குறோம். உங்கள் சுய ஜாதகத்தை அனுப்ப சொல்லுவோம். சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி என்ன காலகட்டத்தில் இருக்கீங்க, என்ன மாதிரி வழிபாடு பண்ணால் எவ்வளோ நாளில் நம்மளுக்கு வந்து பிராப்தம் கிடைக்கும், ரிசல்ட் கிடைக்கும், இது எல்லாமே தெளிவாக ஆன்லைன் கிளாஸஸில் எடுக்கிறோம்.